RCB Virat Kohli ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சூப்பர்பான மேட்ச், ஒரு சூப்பர்பான ஸ்டார்ட், ஒரு வெறித்தனமான சீசன் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். 18th season of IPL number 18ன்னு சொன்னாலே அப்போ நம்ம கண்டிப்பாக Virat Kohli யோட இதை பொருத்திக்கலாம்ல அப்படின்னு பல பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த 18th season of IPL RCB முதல் மேட்ச் இவ்வளோ சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணது ஒரு சம பாராட்டத்துக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் சில பேர் சொல்கிறாங்க, ஏங்க இவங்க எப்போவுமே இப்படித்தாங்க, முதல் மேட்ச் ஜெயிச்சிருவாங்க, அப்புறம் ஒரு ஒரு 5-6 மேட்ச் ஐயோ வாயை கழுவியா ஏன் அப்படி பேசுகிற அப்படின்னு RCB fans அதுக்கு பதிலும் சொல்கிறாங்க. ஸோ RCBயை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் முக்கியமாக அவங்க மேலே வைக்கப்பட்ட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் நம்ம வந்துட்டு ஒரு ஸ்கில்டு பிளேயர்ஸை வச்சுருக்கோமா? அந்த கேள்விக்கு பதில் இந்த முதல் மேட்ச்சில் கிடச்சிருக்குது. உள்ளே வந்த லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட்ஸாக யாரெல்லாம் வந்து இந்த ஸ்குவாடில் இந்த பிளேயிங் லெவனில் இணைஞ்சிருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து இதுக்கு முன்னாடி இருந்த கேண்டிடேட்ஸை விட பெட்டரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக அந்த இன்டென்ட் இருக்குது, அந்த கிரிட் இருக்குது, அந்த டிட்டர்மினேஷன் இருக்குது, விளையாடிருக்காங்க. ஓவராலாக ஒரு யூனிட்டாக பார்க்கும்போது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இவங்க விளையாடினது இன்றைக்கி தெரிஞ்சுது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா RCB ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கலாம். ஒன்று, பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சொதப்பல் நடக்கும். எப்போவுமே ஏதாவது ஒரு பெரிய கொலாப்ஸ், நல்லா போயிட்டு இருக்க மேட்சை புஷ்ஷுன்னு தோற்று போயிடுவாங்க இவங்க. இந்த LSG, இந்த பஞ்சாப், இவங்களாம் இதை நிறைய பண்ணியிருப்பாங்க, பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. அஃப்கோர்ஸ் தேவ்தத் படிக்கலாக இருக்கட்டும், rajat patidar இருக்கட்டும், அவங்க டக்கு டக்குன்னு ஒரு சின்ன கேமியோ ஆட்டம் அவுட் ஆகிட்டாங்க. பட் அது வந்து ஒரு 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 த்ரோ பண்ணுற மாதிரி ஒரு இதுவாக இல்லை. வந்த உடனே நல்லா இருக்கிற மேட்ச் அப்படியே கவுத்த மாதிரி இல்லை, ஒரு சின்ன கேமியோஸ் ஆடிட்டு தான் அவங்க கிளம்புனாங்கன்றது ஒரு விஷயம். அண்ட் இன்னொன்று, பவுலிங்கில் ஒரு எப்போவுமே என்ன நடக்கும் அப்படின்னா வந்து RCBயை பொறுத்த வரைக்கும் வாரி வழங்கி வச்சு அவங்களுடைய பேட்ஸ்மேன் வந்து சேசிங் பண்ண வரும்போது ஒரு மிகப்பெரிய டார்கெட்டோட உள்ளே வரணுன்றதுல ரொம்ப குறிக்கோளும் கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. இன்னைக்கு அதை பண்ணல. ஸோ உள்ளே வந்திருக்கக்கூடிய இந்த புது பவுலிங் யூனிட், அதாவது வந்து இப்போ இதில் யஷ் தயால் பழைய ஆள் தான் உள்ளே இருக்கிறாரு. பட் இந்த சுயாஷ் சர்மானு உள்ளே வந்தவராகட்டும், குருணால் பாண்டியாவாக இருக்கட்டும், let's get back to RCB, நான் let's stay with RCB அப்படின்ற ஒரு எண்ணத்தோட உள்ளே எப்படியோ வந்த ஜாஷ் ஹேசல்வுடோட இன்க்ளூஷன் இந்த பிளேயிங் லெவனாக இருக்கட்டும். ஸோ இது வந்து இன்னைக்கு ஒரு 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 மாற்றத்தை கொடுத்துருக்கு இந்த அணிக்கு அப்படின்னு சொல்லி தான் அவங்க சொல்லணும். ஸோ ஹேசல்வுட் ஒரு பக்கம் ஃபாஸ்ட் பவுலிங் நல்லா பண்ணியிருந்தாலும் இந்த பக்கம் நம்மளுடைய ஸ்பின் பவுலர்ஸ் ரெண்டு பேரோட அந்த கான்ட்ரிபியூஷன், because spin வந்து யுஸ்வேந்திர சஹால் வெளியே போனதுக்கப்புறம் RCBயில் ஒரு மிகப்பெரிய வாய்டு இருக்குது. கரண் சர்மா வச்சு ட்ரை பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, ஆனால் ஒர்க் அவுட் ஆகலை. பட் இந்த வருஷம் இந்த முதல் மேட்ச்லேயே இவங்களுக்கு கொல்கட்டா மாதிரி ஒரு பிச்சில் ரெண்டு ஸ்பின்னர் சூப்பராக விளையாடிருக்காங்க. அதுவும் சுயாஷ் சர்மாவை உள்ளே எடுத்துகிட்டு வந்த ஒரு சூப்பரான move. Let's move to captaincy again. So கேப்டன்சியில் Rajat Patidar first மேட்ச்லேயே வந்து சில விஷயங்கள்லாம் வந்துட்டு Virat Kohli கிட்ட நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு, நான் ஓகேண்ணா இங்கண்ணா இங்கே நிப்பாட்டுமா, ரைட்டா நிப்பாட்டினா, நீ போயிட்டே நான் பார்த்துக்கிறேன், நான் விட்னா அப்படின்னு சொல்லி இந்த கேப்டன், எக்ஸ் கேப்டனுடைய பேச்சை கேட்டு சீனியர் மோஸ்ட் பிளேயருடைய அந்த இன்புட்ஸை வாங்கி நடந்துக்கிற விஷயங்கள்லேருந்து ஆரம்பித்து எல்லாமே அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது பார்க்கும்போது.
பட் அது ஒரு மேட்சை நம்ம டிசைட் பண்ண முடியாது. Because RCB எப்படி என்ன பண்ணுவாங்க, எப்போ பண்ணுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த ஒரு விஷயம் fingers crossed for RCB fans. கண்டிப்பாக அது மாதிரி எந்த ஒரு கொலாப்ஸும் நடக்கலை அப்படின்னா இதே மாதிரி ஸ்மூத் சைலிங்காக ஒவ்வொரு மேட்சஸையும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக, ஏன்னா இன்றைக்கி லியம் லிவிங்ஸ்டன் வந்து ஒரு சின்ன கேமியோ ஆடினார், அவர்கிட்ட கூட நீங்கள் பாருங்கள் ஒரு கான்ஃபிடென்ஸ் அந்த ஆமாம் அச்சா அச்சா அவ்வளோதான் நெக்ஸ்ட்டு, சொதப்பலே இல்லை, சொதப்பினா தான்டா அது RCB, சொதப்பாமல் ஆடுறானுங்க, இது என்ன புரியலையே அப்படின்ற மாதிரி பல பேர் யோசிக்கும் போது ஸோ RCB கண்டிப்பாக இந்த சீசன் அவங்களோட தான் தெரியுது இந்த மேட்சை பார்க்கும்போது. ஸோ ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் ஒரு சூப்பரான இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த மேட்சை எப்படி என்ஜாய் பண்ணீங்க? virat kohli எஸ்பெஷலி அவர் இல்லாமல் இந்த வீடியோவை முடிக்க முடியாது. Virat kohli அண்ட் philip salt opening combination முக்கியமாக virat kohli ஒவ்வொரு ஃபார்மெட்லேயும் அவரை வந்துட்டு ரைட் ஆஃப் பண்ணி முடிஞ்சு போச்சுன்னு சொல்லும் போதெல்லாம் பெண் எடுத்து கீழே வை, நான் வந்துட்டேன் அப்படின்னு ஒரு கம்பேக்கை கொடுத்துட்டே இருக்கிறார். போன வருஷம் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நம்ம பார்த்தோம், ஃபாஃப் டூப்ளசிஸோட சேர்ந்து எப்படி விளாடினாருன்னு. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது பார்ட்னர் உள்ளே வந்திருக்காரு ஓப்பனிங்க்கு, அவரோடு சேர்ந்து அற்புதமாக ஆடுறாரு. அதுவும் வந்து 30 பாலில் ஆஃப் செஞ்சுரிங்கிறது எல்லாமே வந்துட்டு கண்டிப்பாக VIRAT kohli யை வந்து நம்ம பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அவர் வந்து ஏஜ் ஆக ஆக ஒரு சீனியர் மோஸ்ட் பிளேயராக அவருடைய ஃபார்ம் வந்து ரிவைவ் பண்ணுற டைமுக்கு வந்து எப்போவுமே வந்து உள்ளே வந்துட்டே இருக்காரு. அதுவும் முக்கியமாக IPL பொறுத்த வரைக்கும் never he is out of form அப்படின்றது வந்து ஒரு 18 வருஷ story. Super, incredible, awesome, amazing, என்ன வார்த்தைகள் வேணாலும் சொல்லலாம். ஸோ வாழ்த்துக்கள் virat kohli அண்ட் RCBக்கு இந்த ஸ்டார்ட்காக. இன்னொரு வீடியோ நான் வந்து பார்க்குறேன். Okay, bye.